வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் உள்ளது நெமிலி பேரூராட்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வருடம் பயின்ற முன்னாள் மாணவர் மாணவியர்கள் சந்திப்பு விழா இன்று காலை நெமிலி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தலைமை ஏ வேதையா அவர்கள் முன்னிலை J Ravishankar, M Ravichandran, K R Devendran, S Murugan, Thiru Damodaran, Thiru Pichaimuthu, Thiru Ravikumar, Thiru Inbarajasekaran. இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் Mathivanan, S Nagendran, P Saraladevi, K Jayabalan, M Parthiban, Ramamoorthy, Rajamanickam, N Munirathinam, Thiru Padmanathan ஆகிய முன்னாள் மாணவர்கள் நெமிலியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று சந்திப்பு விழாவில் கலந்து கொண்டு தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து பழைய மாணவர்கள் சந்திப்பு விழாவில் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் நம்மை படைத்த இறைவன்தான். அதற்கு அடுத்தபடியாக நமக்கெல்லாம் கல்வி சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள். இந்த சிறப்பு வாய்ந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் பேசும் பொழுது இத்தனை ஆண்டுகள் கழித்து மீண்டும் இன்று முன்னாள் மாணவர்கள் இந்த சந்திப்பு விழா சிறப்பாக பேச்சு மூலம் அனைவரையும் மகிழ்ச்சி செய்தார்கள். சில மாணவர்கள் பேசும் பொழுது இத்தனை ஆண்டுகள் கழித்து நாம் சந்தித்தது, நேருக்கு நேர் நின்று நலம் விசாரித்தது, இன்று நடைபெறுகின்ற இந்த விழாவில் கலந்து கொள்கின்றோம் என்று நினைக்கும் பொழுது எப்பொழுதும் இறைவன் நம்மை தன் பார்வையில் பாதுகாத்து வருகிறார் என்பது நன்றாக தெரிகிறது என்று பேசினார்கள். மேலும் ஆனந்த கண்ணீருடன் பெருக்கெடுத்து ஓடியது இந்த விழாவில் என்பது சிறப்புமிக்க சிறப்பு. இந்த சிறப்பு வாய்ந்த சந்திப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைத்து முன்னாள் மாணவர்களுக்கும் மதிய நேரத்தில் அறுசுவை விருந்து வழங்கி மீண்டும் இது போன்ற நிகழ்வுகளை நாம் அடிக்கடி செய்ய வேண்டும். நமக்கு அடுத்தபடியாக இருப்பவர்களுக்கு இது போன்ற விழாக்களில் ஏற்பாடு செய்து நம்மோடு பயணித்தவர்களை அடிக்கடி சந்தித்து நலம் விசாரிக்க வேண்டும் என்பதே இந்த சந்திப்பு விழாவில் நோக்கம் என்று பேசி நிறைவு பெற்றது.